Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் நிறையா விலங்குகள்லாம் வந்து எந்தெந்த சுவாமியை எந்தெந்த கோவிலில் போய் வழிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அதோட கதைகள் வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வமானவை. நம்ம இதுக்கு முன்னாடி ஆமை வழிபட்ட ஸ்தலம், காக்கை வழிபட்ட ஸ்தலம், வண்டு வழிபட்ட ஸ்தலம், கழுகு வழிபட்ட ஸ்தலம், இது மாதிரிலாம் நிறையா பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா குரங்கு வழிபட்ட ஸ்தலம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது எந்த சிவஸ்தலம், எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி குரங்கு வழிபட்ட ஸ்தலமான அருள்மிகு குந்தலேஸ்வரர் திருக்கோயிலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவில் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்குரக்கா அப்படிங்கிற ஊரில், புராண பெயர் திருக்கரக்காவல் அப்படிங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்கிற கோவில். மூலவர் வந்து குந்தலேஸ்வரர், தாயார் வந்து குந்தலாம்பிகை, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் வந்து கணபதி நதி. இந்த கோவில் வந்து சிவன் கோவிலில் தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரையில் வந்து இருபத்தி எட்டாவது ஸ்தலமாக வந்து போற்றப்படுது. ரொம்ப ரொம்ப அருமையான கோவில், குரங்கு வழிபட்ட ஸ்தலம். இங்கு சிவன் சுயம்புவாக வந்து உருவாயிருக்காரு. மணல் லிங்கமாக அருள்பாலிக்கிறாரு. சித்திரை மாதத்தில் ரெண்டு குரங்குகள் இந்த ஸ்தலத்துக்கு வந்து சிவலிங்கம் மீது வில்வ இலை தூவி வழிபடு வழிபடுவது அப்படிங்கிறது கலியுக அதிசயமாக இன்னி வரைக்கும் நடந்துட்டுருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனோட தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நான்காவது சிவாலயங்களில் இது இருபத்தி எட்டாவது தேவார ஸ்தலமாக வந்து விளங்குது. கோவில் காலை ஆறு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணியிலிருந்து எட்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். கோயிலோட முகவரி நான் ஏற்கனவே சொன்னேன். இது வந்து தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிறது. அருள்மிகு குந்தலேஸ்வரர் திருக்கோவில் திருக்குறுக்கா, மயிலாடுதுறை தாலுக்கா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குரங்கு இன்றைக்குமே வந்து வழிபடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலோட பிரகாரத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகன் வந்து காட்சி அளிக்கிறாரு. கோஷத்தில் வனதுர்க்கை இருக்காங்க. கிராம தேவதையான செல்லியம்மனும் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் புகழ்பெற்ற நவகிரக ஸ்தலமாக செவ்வாய் ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோயிலும் அமைஞ்சிருக்கு. வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து நீங்கள் மயிலாடுதுறை வைத்தீஸ்வரன் கோயில் அந்த வழியாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த கோவில் வந்து கரெக்டாக அங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலோட தல பெருமை என்னன்னாக்கா, ஆஞ்சநேயர் சன்னதி தனியாக இருக்குது. சிவன் சன்னதிக்கு எதிராக அமைஞ்சிருக்கிறது ஆஞ்சநேயர் சன்னதி. திருமால் ராமாவதாரம் எடுத்த போது அவருக்கு உதவுவதற்காக சிவனே ஆஞ்சநேயராக இங்கே வந்ததாக வந்து சொல்கிறாங்க. எனவே ஆஞ்சநேயர் சிவ அம்சம் ஆகிறார் அப்படின்னும், அந்த வகையில் இந்த ஸ்தலத்தில் சிவனே தன்னை வழிபடும் கோலத்தில் இருப்பதாகவும் வந்து சொல்கிறாங்க. ஆஞ்சநேயர் சிவனை வழிபடுற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால தான் சிவா ஆஞ்சநேயர் அப்படின்னும் சொல்லி சிவபக்த ஆஞ்சநேயர் அப்படின்னும் வந்து அழைக்கிறாங்க. இவரே இந்த ஸ்தலத்தில் பிரசித்தி பெற்ற மூர்த்தியாக வந்து விளங்குறாரு. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இவரோட சன்னதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஹோமம் வந்து நடத்துகிறாங்க. சித்திரை மாதத்தில் ரெண்டு குரங்குகள் இந்த ஸ்தலத்திற்கு வந்து சிவலிங்கம் மீது வில்வ இலையை தூவி வழிபடுவது கலியுக அதிசயமாக இன்னி வரைக்கும் பார்க்கப்படுது. அம்பாள் குந்தலக நாயகி தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாங்க. வில்வம் இந்த ஸ்தலத்தோட விருட்சமாக வந்து போற்றப்படுது. திருநாவுக்கரசர் இந்த ஸ்தலம் குறித்து பதிகம் வந்து பாடியிருக்காரு. இந்த கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்தி சற்று வலதுபுறமாக திரும்பி இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான அதிசயமான கோவில். இந்த கோவிலில் கால்நடை வைத்திருப்பவங்க செல்லியம்மனை வேண்டிக் கொண்டால் அவை நோயின்றி இருப்பதாக ஒரு நம்பிக்கை வந்து இருந்துகிட்ருக்கு. இனியளவும் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள் குந்தலநாயகி அம்பாளுக்கு வளையல் அணிவித்து வேண்டிக்கிட்டாங்கன்னா வளகாப்பு சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். குரங்கு இன்றைக்குமே வந்து குரங்குகள் வந்து வழிபடுறதா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். வேற ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.